மேடையில் சரளமாக பேசுவது எப்படி? வணக்கம், இது உங்கள் பேச்சு பயிற்சி களம். என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். சரளமாக பேச அறிவு, திறமை, ஆற்றல், நாவன்மை, ஞாபக சக்தி, மதிநுட்பம், பிரசன்ட் ஆஃப் மைண்ட், அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அதனை சரியாக பேசணும். வார்த்தை சாலமாக பேசணும், ஆச்சரியமாக பேசணும். இவ்வாறு பேசுகின்ற பொழுது உங்கள் பேச்சு சுவாரஸ்யமாக இருக்கும். மேடையில் பேசும்போது ஒருவரை மேற்கோள் காட்டி எப்படி பேசுவது? நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக என்று மேற்கோள் காட்டும்போது எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டே இருக்கிறார், சுற்றி கொண்டே இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி அதை நாம் மேற்கோள் காட்டி பேசுகிறோம். சாக்ரட்டிஸ் ஒரு முறை சொன்னார், வாதத்தில் உன்னிடம் தோற்கிறவர்கள் உங்களை பற்றி அவதூறு பேசுவார்கள் என்றார்கள். அது மட்டுமல்ல, சான்ஸ் கிடைத்தால்தான் சச்சின் டெண்டுல்கரே 100 அடிக்க முடியும். அதுபோல மேற்கோள் காட்டி நீங்க மேடையில் பேசுவது சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்க அரசியலில் பார்த்துருக்கலாம், அரசியலில் நல்லா நீட்டாக இருப்பாங்க, சிறப்பாக பேசுவாங்க, மேடையில் ஜொலிப்பார்கள், அவர்கள் அரசியல் ஜெயிப்பார்கள். இதற்கு காரணம் மேடை பேச்சு. இதனால் தான் பேச்சு ஒரு ஆயுதம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அரசியலில் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, நிறைய உதவிகள் செய்வார்கள், நல்லது செய்வார்கள், ஆனால் மேலே உயர மாட்டார்கள். அதற்கு காரணம் மேடை பேச்சு இல்லாதது தான் காரணம். எனவே பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். நாம் ஒவ்வொரு குழந்தையும் எப்படி நமக்கு முக்கியமோ அதுபோலத்தான் ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். வார்த்தைகளை முழுங்காமல் பேச வேண்டும். எனவே தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். பேச்சு சரளமாக வரவில்லை எனில் நான் ஏற்கனவே காணொலியில் சொல்லியது போல கண்ணாடி முன் போய் நில்லுங்கள். கண்ணாடி முன் நின்று நீங்கள் ஒரு கற்பனை செய்து கொள்ளுங்கள். மேடைக்கு கீழ் உள்ளவர்கள் உங்களை பார்த்து கைத்தட்டுவதாக நினைத்துக் கொள்ளுங்கள், விசிலடிப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் பேச வேண்டியதை கண்ணாடி முன் நின்று சரளமாக நீங்க பேசுங்கள், ஆச்சரியமாக பேசுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். எனவே எல்லோரும் பேச்சாளராகலாம். நமது பேச்சு பயிற்சி களம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நீங்களும் பேச்சாளராக எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.